வணக்கம். டிஎன்பிஎஸ்சிக்கு பொதுத்தமிழ் சிறப்பு தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குடமுனி என்ற தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் நம்மாழ்வார், சுந்தரர், திருவள்ளுவர், அகத்தியர். ஆன்சர் அகத்தியர். அப்பர் என்னும் பெயர் யாரை குறிக்கிறது? திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர். ஆன்சர் திருநாவுக்கரசர். கவி சக்கரவர்த்தி என்று தொடர் அறியப்படும் சான்றோர் யார்? கவி சக்கரவர்த்தி என்ற தொடரால் அறியப்படும் சான்றோர் யார்? ஜெயங்கொண்டான், கம்பர், வால்மீகி, ஒட்டக்கூத்தர். கவி சக்கரவர்த்தி கம்பர். அடுத்த கொஸ்டின், அமரமுனிவன் என்று போற்றப்படுபவர் யார்? அமரமுனிவன் ஒட்டக்கூத்தர், அகத்தியர், தொல்காப்பியர், வியாச முனிவர். ஆன்சர் அகத்தியர். அடுத்து தம்பிரான் தோழர் என்று பாராட்டப்படுபவர் மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், ஆண்டாள். தம்பிரான் தோழர் சுந்தரர். அடுத்து கவியரசு என்று கூறப்படுபவர் கண்ணதாசன், சுரதா, வாணிதாசன், பாரதிதாசன். ஆன்சர் கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன். கவிக்கோ என்று அழைக்கப்படுபவர் கதிரேசன் செட்டியார், அப்துல் ரஹ்மான், வள்ளியப்பா, திருவிகா. ஆன்சர் யா? அப்துல் ரஹ்மான், கவிக்கோ. தொண்டர் சீர் பரவுவார் என்று பாராட்டப்பட்டவர் இளம்பூரணர், சுந்தரர், சேக்கிழார், திருநாவுக்கரசர். ஆன்சர் சேக்கிழார். நன்றி.